அல்லவா?
ஆ பண்ணலாம்.
உற்சாகம் பெருகுதப்பா ஊரோரமா. உன்னை காக்கும் சாமி வரார் தேரோட்டமா. சதுர்த்தியம் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி, சோதனைகள் எல்லாமே ஆகும் நிவர்த்தி. அருகம்புல்லை எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்டைலு பாட்டு கட்டு. செல்போனை எடுத்துக்கோ போட்டோ பிடிக்க கொதிக்க, கணபதி தான் வாராரு மேளம் அடிக்க படிக்க. ஆடம்பரம் தேவையில்லை இவருக்கு, அரச மரம் இருக்குது அவருக்கு. ஆனமுகம் அசைச்சா போதும், அழகாக சிரிச்சா போதும், நினைச்சதெல்லாம் நடக்கும் இன்னைக்கு.
வருகின்ற vinayagar chaturthi தமிழ்நாடு முழுவதும் இந்து மக்கள் மிக பிரமாண்டமாக கொண்டாடுவதற்கு முடிவு செஞ்சு அங்கே இங்கே இருந்து பத்திரிகையின் வாயிலாக இந்து எழுச்சியானது தெரிஞ்சு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய விழாக்குழுவைச் சேர்ந்த கூட்டு முயற்சி மூலியமாக இரண்டு பாடல் அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த பாடலை இந்த விநாயகர் சதுர்த்தி குழுவானது எல்லா விநாயகரிடத்துலையும் போடணும் அப்படின்னு ஹிந்து சார்பில் வேண்டிக் கொள்கின்றோம். தொடர்ந்து இது மாதிரியான பக்தி பாடல்கள் இந்த குழுவானது அதிகமான பாடல்கள் பாடி வெளியிட வேண்டும் என்று Hindu Munnani கேட்டுக்கொள்கின்றது.
இது ஒரு நல்ல முயற்சி. தம்பிகள்லாம் நிறைய முயற்சி பண்ணி இப்போ நவீன தொழில்நுட்பம் ஏஐ சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவு, அதில் வந்து இந்த பாடலை வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான முயற்சிகள் நிறைய வரணும். இதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த குழுவினருக்கு நாம் எல்லா இடத்துலையும் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா விநாயகர் பிரதிஷ்டை பண்ணுற எல்லா இடத்துலையுமே நம்ம Hindu Munnani பாடல்கள், இந்த பாடல் உட்பட எல்லா பாடல்களும் நாம் வைக்கணும். இந்த பாடல்கள் எல்லாமே நமக்கு டிரைவில் போட்டு, கூகுள் டிரைவில் போட்டு நமக்கு லிங்க் வரும். அந்த லிங்க்லேருந்து டவுன்லோட் பண்ணி நாம் பயன்படுத்திக்கொள்ளணும். மகிழ்ச்சி.
உற்சாகம் பெருகுதப்பா ஊரோரமா.